ஒன்றாய் சரணம் சொல்லி பாடுவோம், ஒருமையாய் மனம் தன்னை தேடுவோம். ஒன்றாய் சரணம் சொல்லி பாடுவோம், ஒருமையாய் மனம் தன்னை தேடுவோம். நாம் பண்பாகவே நாம் பண்பாடவே நம் அறியாமை திரை விலகி ஓடவே ஒன்றாய் சரணம் சொல்லி பாடுவோம், உண்மையாய் மனம் தன்னை தேடுவோம். வெண்தாமரையில் வீற்றிருக்கும் நாயகியே, வெண்தாமரையில் வீற்றிருக்கும் நாயகி, வீணை மதுரத்வனி இலைகளுக்கும் தாயகியே, வெண்தாமரையில் வீற்றிருக்கும் நாயகி, வீணை மதுரத்வனி இசையொலிக்கும் தாயகி, என் எழுத்தாகவே உயிர் மெய்யாகியே கலந்து உறவாடும் கலைவாணி பாதம் போற்றவே. என் எழுத்தாகவே உயிர் மெய்யாகியே கலந்து உறவாடும் கலைவாணி பாதம் போற்றவே. ஒன்றாய் சரணம் சொல்லி பாடுவோம், ஒருமையா மனம் தன்னை தேடுவோம். தாய சரணம் எல் திரைக்கும் போதிலே, தாய சரணம் எல் திசைக்கும் போதிலே, நீ தயை புரிவாய் வந்து எங்கள் நாவிலே. தாய சரணம் எல் திசைக்கும் போதிலே, நீ தயை புரிவாய் வந்து எங்கள் நாவிலே. மனம் தயங்காமலே மனம் தயங்காமலே விடை தர வேணும் ஜெயங்கான படி தேர்விலே. மயங்காமலே மனம் தயங்காமலே விடை தர வேணும் ஜெயங்கான படி தேர்விலே. ஒன்றாய் சரணம் சொல்லி பாடுவோம், ஒருமையாய் மனம் தன்னை தேடுவோம் தேடுவோம். ஒருமையாய் மனம் தன்னை தேடுவோம்.